ஸ்டீல் கோயல் என்று அழைக்கப்படும் இரும்பு சுருள்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இது கட்டுமானம், உற்பத்தி மற்றும் வாகனம் ஆகியவற்றிற்கு இது பயன்படுத்தப்படுகிறது. வாகனங்களில் பிரேம்களை உருவாக்கவும் இன்ஜினை உருவாக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. பாய்லர் குழாய், அழுத்த நாளங்கள், மோட்டார், ஜெனரேட்டர், சூரிய மின்கலன்கள், விவசாய இயந்திரங்கள், காற்றாலை, விமானம், மின்சார கம்பி என பல வகையான உற்பத்திக்கு இந்த இரும்பு சுருள்கள் பயன்படுத்தப்படுகிறது. இதன் கிலோ இருபது டன், அதாவது இருபதாயிரம் கிலோகிராம் ஆகும். இதை உற்பத்தி செய்யும் பொழுது தவறு ஏற்பட்டாலோ, போக்குவரத்தின் போது தவறு ஏற்பட்டாலோ அது மிகவும் ஆபத்தானதாக முடியும். இதை தடுக்க நினைப்பவரை நசுக்கியே இறக்க வைத்துவிடும். எனவே இதை கொண்டு செல்வதில் மிகவும் ஆபத்தும் உள்ளது. இந்த மாதிரி தகவலை பெறுவதற்கு கொஞ்சம் என்னையும் பின்தொடர்ந்து கொள்ளுங்க.